உறவுகளுக்கு மாலை வணக்கம். கொரடாச்சேரி ரயில் நிலையத்திலிருந்து உங்கள் ஐயப்பன். என்னடா இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் என்ன பண்ணுறேன்னு கேட்குறீங்களா? என்னோடய அக்கா வீட்டு கறி விருந்து கல்யாணத்துக்கு அப்புறம் முடிச்சிட்டேன். அக்கா வீட்டில் கறி விருந்து முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தங்கச்சி வீட்டுக்கு போகிறேன். தங்கச்சியும் மச்சானும் வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினத்தில் இல்லை, பெங்களூரில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலை வந்து பெங்களூருங்கிறதுனால பெங்களூரில் தனியாக வீடு எடுத்துக்கிட்டு ரெண்ட்டுக்கு இருக்காங்க. நான், பல்லவி, அம்மா, அக்கா, சுசாந்த் எல்லாருமே வந்து போகிறோம். எல்லோரும் அங்கே லக்கேஜ் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ வந்து கொரடாச்சேரியிலேருந்து தஞ்சாவூர் ட்ரெயினுக்கு போக போகிறோம். லோக்கல் ட்ரெயின் தான் இங்கே. லக்கேஜெலாம் வேறு நிறையா இருக்குது. தங்கச்சி வீட்டுக்கு என்னென்ன வாங்கிட்டு போகிறோங்கிறத அங்கே போய் நம்ம அன்பாக்சிங் பண்ணுவோம். தஞ்சாவூர்லேருந்து மைசூர் ட்ரெயினில் ஏறி பெங்களூரில் இறங்குறோம். உறவுகளே, ட்ரெயினில் வந்து நான் அடிக்கடி போயிருக்கேன் மெட்ராஸில் வேலை பார்க்கும்போது. பட் எங்கள் அம்மா, பல்லவி எல்லாம் ஃபஸ்ட் டைம் ட்ரெயினில் எல்லோரையும் நான் தான் கோஆர்டினேட் பண்ணி அழைச்சிட்டு போக போகிறேன். வாங்க, எங்கள் கூட பயணிங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு ஆளுக்கு 10 ரூபா டிக்கெட்டு கொரடாச்சேரிலேருந்து தஞ்சாவூருக்கு. பஸ்ஸில் போனால் ஹெவியாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா லக்கேஜுக்கெலாம் 10 10 ரூபா டிக்கெட்டு போட்டுருவாங்க. பரவாயில்ல, ரயில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, மலிவாக இருக்குது. கொரடாச்சேரி ரோகளே ரோகளே வந்து பார்த்தீங்கன்னா கொரடாச்சேரிலேருந்து தஞ்சாவூர் ட்ரெயின் ஏறியாச்சு. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஜங்ஷனில் இருக்கோம். ஒன்றாவது பிளாட்ஃபார்மில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் எக்ஸ்பிரஸ் வருமா. ஆமாம், தங்கச்சியை வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்லாம் எங்களுக்கு புக் பண்ணிவிட்டு ஃபேமிலிக்கு S2ல் ஸ்லீப்பர் கோச்சு. ட்ரெயின் வந்து சரியாக 7:10க்கு தான் வருவோமா. நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அங்கே வந்து கொரடாச்சேரியில் 4:30க்கு எடுத்த ட்ரெயின் இங்கே 5:30க்கு தான் வந்தது. வந்ததுலேருந்து நாங்கள் அந்த பிளாட்ஃபார்மை அங்கிட்டு ஏறி சப்வேல ஏறி இங்கே மாறி வரதுக்குள்ளே ரொம்ப நேரம் ஆகிடுச்சி. ட்ரெயின் வந்தோடனே ஸ்லீப்பரில் ஏறி படுத்துக்கிட்டு பெங்களூரில் இறங்கி பெங்களூரை சுற்றி பார்க்க வேண்டியதான் உறவுகளே. விருந்து அட்டன் பண்ணணும். லக்கேஜை பாருங்கள், 1 2 3 4 5 6 7 லக்கேஜ். நான் இல்லைன்னா ரொம்ப சிரமப்பட்டு போயிடுவாங்க ஃபேமிலி. சரியாக வந்து பார்த்தீங்கன்னா மணி 7 ஆகுது. 7:10க்கு ட்ரெயின். 10 நிமிஷத்தில் வந்துடும்ல சுசாந்த்? ஆ, சுசாந்த் சொல்லிட்டாரு வந்துடும். ரெடியாயிரு சுசாந்த், ரெடியாக இருக்கியா? சரி, நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டோம். அப்போ கூட்டமே இல்லை. என்னென்னா ரிசர்வேஷனுக்கே ஃபுல் க்ரௌடாக இருக்குது உறவுகளே. தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன். தஞ்சாவூரிலிருந்து மைசூர் செல்லும் எக்ஸ்பிரஸ் தளம் ஒன்றில் வந்து கொண்டிருக்கிறது. மைசூர் காடிவாலா எக்ஸ்பிரஸ். அட்ரஸ் சரியான கூட்டமாக இருக்குமா?
தஞ்சாவூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் எக்ஸ்பிரஸ் ஏறிட்டோம். அம்மா அக்காலாம் உள்ளார உட்காந்துருக்காங்க. நானும் பண்ணி அப்படியே காத்தோரமாக காத்தாடுறதுக்காக என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். பயந்துட்டு நிற்கிது அது. என்ன பண்ணுது, பயமா இருக்கா? ட்ரெயின் ஆடி ஆடி போகிறதுல பயந்துட்டு நிற்கிது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர் கோச்சு புக் பண்ணியிருந்தோம். பரவாயில்ல, ஃப்ரீயாக தான் இருக்குது, ரொம்பலாம் கூட்டம் இல்லை. ப்ரோகளே, மணி வந்து பார்த்தீங்கன்னா 8:45 ஆகுது. ரெண்டு ரெண்டு சப்பாத்தியை சாப்பிட்டாச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் பர்த்தில் படுத்தாச்சு. காலையில் விடிஞ்சோடனே பெங்களூரு கால் தடத்தை பதிக்க வேண்டியதான். கேஜிஎஃப் எங்கே போகிறோம்? சித்தி சித்தி வீட்டுக்கா? ப்ரோகளே, ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரு கண்டோன்மெண்ட்டாக கான்ட்டா ஏதோ ஒன்று போட்டிருந்தது அப்ளிகேஷனில். அந்த ஸ்டாப்பிங் வந்தாச்சு. போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வெளியில் ஊர் சுற்ற கிளம்ப வேண்டியதான் ஒரு வேலை. பெங்களூர்னாலே IT city தான். இங்கெல்லாம் ஆட்டோ பற்றியில் க்ரீன் கலரு, நம்ம ஊரில் எல்லோ கலரு. சூர்யா அடையாளமே தெரியலையே.
அந்த மேல அந்த டைல்ஸ் ஒட்டி இருக்குடா.
இதான் உட்காந்துருக்க, இதான் உட்காந்துருக்க சூர்யா.
இந்த டைல்ஸ் ஒட்டி இருக்கு பாரு.
பெங்களூர் வந்து இறங்கணுன்னா நம்மளை மீன் வாங்கிட்டு வான்னு காலையிலேயே 7:30க்கெல்லாம் அனுப்பிட்டாங்க. ஒரு மீன் கடை கூட இல்லை. அப்படி இப்படின்னு லொக்கேஷனில் கண்டுபிடிச்சி ஒரு கடைக்கு போனால் வீணாக போன மீனாக இருக்குது. ஒரு மீனும் நல்லா இல்லை. இங்கே வந்து கடல் இல்லைங்கிறதுனால எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணி தான் வருது மீனெல்லாம். அதனால் என்னவோ மீன் கடைகள்லாம் 9 மணிக்கு மேலே தான் திறப்பாங்களாம். இங்கே இருக்கிற இந்த மீன்லாம் எங்களுக்கு பிடிக்கல. சரி நம்ம 9 மணிக்கு வரலான்னு கிளம்பியாச்சு.
இந்த மீன் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வவ்வா மீன், கெண்டை மீன், அப்புறம் இன்னொரு மீன் பாறை மீனா அது என்னன்னு தெரியல. அந்த மீன் தான் இருந்தது. அதுவும் பெருசு பெருசாக இருக்குது. மீன்னா கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பெரிய மீன் எனக்கு பிடிக்கவும் பிடிக்காதா, அதனால் அங்கே நம்ம வாங்க ஒரு 9 மணிக்கு தான் கடை திறப்பாங்களாம். 9 மணிக்கு கடை திறந்தோன்னா அந்த மீன் மார்க்கெட்டில் போய்ட்டு கடல் மீன் நல்ல மீனாக பார்த்து வாங்கிக்க வேண்டியதான். பெங்களூரில் மீன் கிடைக்கிறது பெரும் போராட்டமாக இருக்குது. மீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக இருக்குது, கடல் இல்லைங்கிறதுனால கிடைக்கிறது.
சித்தி துணி வைக்க மாட்டாங்க, கேரி பேக் தான் வைப்பாங்க. ஏதாவது விற்கிறதுக்கு இருந்தால்.
இந்த ஒரு ஸ்பெஷல் இட்லி வந்து காலையிலேயே தங்கச்சி வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. இட்லியை காட்டுறேன் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம ஊரில் இட்லி நல்லா மொத்தமாக இருக்கும், குண்டாக இருக்கும். இங்கே உள்ள இட்லி அப்படியே தட்டையாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. தட்டு இட்லி அது பேர். ஒரு இட்லி 10 ரூபாய். கெட்டி சட்னி சாம்பார் கொடுத்துருக்காங்க. வடை, ஸ்வீட்டு. அது இட்லி தோசை மாதிரியே இருக்குது.
கொசு கொசுன்னு இருக்கானா?
பொசு பொசுன்னு இருக்குங்கிறதுனால வறண்டாவில் வந்து உட்காந்துட்டோம் நாங்கள். இட்லி நல்லா பொசு பொசுன்னு இருக்கு, அருமையாக இருக்கிறது. சொன்ன மாதிரியே 9 மணிக்கு மேலே கடை திறந்துட்டாங்க. கோணங்கழுத்தி, மத்தி மீன், வவ்வா மீன், சேப்பு மீன், பாறை மீன், கெண்டை மீன்,
ஆ, அது 500.
இறாலு. 1980ல இங்கே வந்துட்டீங்களா?
ம்.
கோயம்புத்தூர்ல என்ன ஊருண்ணே?
அது இந்த கவுண்டர் பால்,
என்னது?
கவுண்டர் பால், கவுண்டர் எஸ்எம்
கவுண்டர்பாளையம். ஓகே ஓகேண்ணா. இங்கே கடல் இல்லைங்கிறதுனால மீனோட விலைகள்லாம் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது ஒரு விலை. இது நம்ம ஊரில் ஒரு கிலோ 200 ரூபா தான் காணாங்கழுத்தி.
அது 500.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா சொல்கிறாங்க.
கடல் மீன் அதிகம்.
இது 250 ரூபா கிலோ.
300 கம்மி.
இது 180 ரூபாயாம் கெண்டை மீன், நாட்டு கெண்டை.
இது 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 300 கம்மி.
இது எவ்வளவு?
வவ்வா மீன் எவ்வளவு?
அது 180, அது 160, அது 160.
கெண்டை மீன் 180 தான். அது இது கெளுத்தி தானே? அது
ஆ, கெளுத்தி அது 160.
160. நம்ம வாங்கின கெண்டை மீன், நாட்டு கெண்டை மீனை பீஸ் போட்டாச்சு. வறுவலுக்கு ஏதாவது ஒரு மீன் வாங்கலாம், இல்லைன்னா அந்த மீனே வறுத்துட்டு குழம்புக்கு வேறு ஏதாவது மீன் வாங்கலாம்னு நினைக்கிறோம். பார்ப்போம். கெளுத்தி மீனை தூக்கியாச்சு.
சார். ஆ, அப்போ வாங்க.
ஒரே ஒரு கெளுத்தி தான் இருந்தது, அதையும் நம்ம தூக்கிட்டோம். ஃபேன் போடுங்க, வேர்க்குது.